ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சில நிமிடங்கள் உங்களோடு நான் கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு முறை ஒரு தாயாரும் 10 வயது நிரம்பிய ஒரு மகளும் ரயிலை விட்டு இறங்கி பிளாட்ஃபார்மில் வெளியே அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். வருடத்தின் கடைசி பகுதி, பயங்கரமான குளிர் நேரம். ஒரு வயதானவர் பிச்சை எடுத்து கொண்டிருந்தார். அம்மா, ஏதாவது தர்மம் போடுங்கம்மா அப்படின்னு. அந்த தாயார் கொஞ்சம் நாணயங்களை எடுத்து மகளிடத்தில் கொடுத்து அவருக்கு பிச்சை போட அறிவுறுத்தினாள். அந்த அருமையான மகள், தாத்தா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி இந்தாங்க அப்படின்னு நாணயத்தை இந்த பாத்திரத்தில் போட்டாள். போட்டவர்கள் கடந்து சென்று விட்டார்கள். திடீரென்று பார்த்தால் யாரோ அவர்களை பின்தொடர்கிறது போல ஒரு காட்சியை பார்த்தார்கள். திரும்பி பார்த்தால் இவங்க யாருக்கு பிச்சை போட்டாங்களோ தர்மம் போட்டாங்களோ அதே அந்த வயதான முதியவர் அவர்களை பின் சொல்லுகிறார். அந்த தாயார் கேட்டாங்க, ஐயா உங்களுக்கு என்ன வேணும்? ஒன்று வேண்டாமா, ஒன்று வேண்டாம். உங்கள் இளைய மகள் அன்போடு என்னை தாத்தான்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் என் உலகத்தில் என்னை யாரும் அப்படி சொல்லலை, அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல. அதனால் இப்போ ஒரு தடவை கூட என்னை தாத்தான்னு சொல்ல சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கனிவோடு அந்த பெரியவர் கேட்டார். அவர்களும் தாத்தா அப்படின்னு சொல்லி அன்போடு சொல்லி கடந்து விட்டார்கள். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் அன்பை குறித்து பவுல் எழுதும்போது 2ஆம் வசனத்திலே அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றுமில்லைன்னு எழுதுகிறார். சத்தமிடுகிற வெண்கலத்தை போல ஓசையிடுகிற கைத்தாளத்தை போல இருப்பேன் என்று எழுதுகிறார். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார்னு வாசிக்கிறோம். நல்லா படிச்சிருக்கலாம், கலெக்டரா இருக்கலாம், எஸ்பியா இருக்கலாம், எம்எல்ஏ இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், ஒருவேளை ராஜ்யத்தின் உயர்ந்த பதவியில் இருக்கலாம். ஆனால் அன்பு கூற தவறிவிட்டால் நாம் கிறிஸ்தவர்கள் அல்ல. கிறிஸ்தவம் என்றாலே அன்பை வெளிப்படுத்துகிறது. தேவன் நம்மிடத்தில் அன்பா இருக்கிறார், நாம் மற்றவரிடத்தில் அன்பா இருக்க வேண்டும். யோவான் 3:16 வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் என்றால் என்ன தெரியுமா? தோத்திரம், தேவன் நம்மிடத்தில் கூர்ந்த அன்பை வெளிப்படுத்துகிறது. நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பை அவர் விளங்க பண்ணினார். ஏக்கம், கோடிக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் அன்புக்காய் ஏங்குகிறார்கள்.
தாயின் அன்பை இழந்தவர்கள் உண்டு, தகப்பன் அன்பை இழந்தவர்கள் உண்டு, பெற்றோர் அன்பை இழந்தவர்கள் உண்டு, உறவினர் அன்பை இழந்தவர்கள் உண்டு. அன்புக்காக உலகம் இயங்குகிறது. உண்மை கிறிஸ்தவம் என்ன தெரியுமா? அன்பை வெளிப்படுத்துகிறது. கண்ட சகோதரத்தில் அன்பு கூறாவிட்டால் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவாய்? உலகத்தார் சொல்லுவாங்க, love is God. Not love is God, God is love. தேவன் அன்பாயிருக்கிறார். அன்பு கூறுங்கள், அன்பை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கிடைக்கும் போது எந்தெந்த விதத்தில் அன்பு கூற வேண்டுமோ உங்கள் அன்பை, கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துங்கள். ஆண்டவர் நல்லவர். அந்த கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவார். ஒரு முதியவரின் ஏக்கம், நான் தாத்தான்னு ஒரு முறை சொல்ல சொல்லுங்க. பாசத்துக்காக அன்புக்காக உலகம் இயங்குகிறது. தேவன் நம்மிடத்தில் அன்பு கூறாவிட்டால் இன்னைக்கு நாம் அவருடைய பிள்ளைகளாய் மாறி இருக்க மாட்டோம், ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டோம், மரித்திருப்போம், அழிந்திருப்போம். அவர் மேல வைத்த அன்பு இன்றைக்கு வரைக்கும் ஜீவனோடு வைத்திருக்கிறது. ஒருவேளை பெற்றோர் பிள்ளைகளிடத்தில் அன்பு கூற தவறிவிட்டீர்களோ, மனைவிடத்தில் அன்பு கூற தவறிவிட்டீர்களோ, பிள்ளைகளை ஒத்துக்கொள்ளுங்கள், அன்பு கூறுங்கள். அண்டை அயலாகத்தாரோடு அன்பு கூற தவறிவிட்டீர்களோ, பழிவாங்கும் எண்ணத்தோடு இருக்கிறவர்களை விட்டுவிடுங்கள், அன்பு கூற பழகுங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிறோம். நீங்க எங்களை எங்க மேல வச்ச அன்புனால தானப்பா உங்க பிள்ளையா மாத்துனீங்க. அதனால தான் நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம். அதனால தான் இன்னைக்கு நிர்மூலமாகாம உயிரோடு இருக்கிறோம். ஆண்டவரே, நீங்க எங்கிட்ட அன்பு கூர்ந்தீங்களப்பா, இதை உணர்ந்து நாங்களும் மற்றவரிடத்தில் அன்பு கூற கடனாளிகளா இருக்கிறோம். அந்த அன்பை வெளிப்படுத்த கிருபைதாரும். இந்த நாள்படி பிள்ளைகளுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கட்டப்பா. எந்த பகுதியில் அன்பு கூற தவறியிருந்தால் அன்பு கூறுவதனால் உடைந்த குடும்பங்கள் இணைவதாகப்பா. அன்பு கூறுவதனால் பிள்ளைகள் மனம் திரும்புவார்களாக. அரன்பு கூறுவதனால் புருஷன் மனைவி உறவு கட்டப்படுவதாகப்பா. அன்பு கூறுவதனால் இழந்த ஐக்கியங்கள் திரும்பி வரும்படி நான் ஜெபிக்கிறேன். தேவ அன்பு வெளிப்படட்டும். ஆண்டவரே, தேவ அன்புக்கு அகாப்பே அப்படின்னா அன்கண்டிஷனல் லவ், நிபந்தனையற்ற அன்பப்பா. அந்த நிபந்தனையற்ற அன்பு எங்களுக்கு தாரும். இந்த நாள் பிள்ளைகளுக்கு பிளஸண்டா இருக்கட்டும். படிப்பு, வியாபாரம், தொழில் ஆசீர்வாதமாக இருப்பதாக. பிரயாணங்கள், பிரயாசங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த நாளில் இவர்கள் சந்திக்கிற நல்ல எல்லா நிகழ்வுகளும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்த கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. Have a nice day.